எசேக்கியேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். உன் வியாபாரத்தின் மிகுதியினால் உன் கொடுமை அதிகரித்து நீ பாவம் செய்தாய். ஆகையால் நான் உன்னை தேவனுடைய பர்வதத்திலிருந்து ஆகாதவன் என்று தள்ளி காப்பாற்றுகிற கேருபாயிருந்த உன்னை அக்னிமயமான கற்களின் நடுவே இராதபடிக்கு அழித்து போடுவேன். உன் வியாபாரத்தின் மிகுதியினால் உன் கொடுமை அதிகரித்து நீ வியா பாவம் செய்தாய். இதனுடைய பொருள் என்ன? பரலோகத்தில் என்ன வியாபாரமா இருக்கு? மனிதன் இன்னும் சிருஷ்டிக்கப்படலை, தூதர்கள் தான் இருந்தாங்க, மற்ற ஜீவராசிகள் இருந்தன. இதுலேயும் மாற்று கருத்துக்கள்லாம் உண்டு. நான் என்ன விசுவாசிக்கிறேனோ அதை சொல்கிறேன். யார்கிட்ட போய் தேவதூதர்களுக்குள்ளே வியாபாரம் பண்ணியிருப்பானா? இந்த வியாபாரம் என்கிற வார்த்தை எதை குறிக்கிறது? அதற்கு ஒரு வசனம் நமக்கு பதில் சொல்கிறது. நீதிமொழிகள் மூணாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். நீதிமொழிகள் மூணு பதினாலு, அதன் வர்த்தகம் வெள்ளி வர்த்தகத்திலும் அதன் ஆதாயம் பசும் பொன்னிலும் உத்தமமானது. எதன் வர்த்தகம்? பதிமூணாம் வசனம், ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான்கள். ஞானம் புத்தி என்பவைகளின் வர்த்தகம் வெள்ளி வர்த்தகத்திலும் உத்தமமானது. வர்த்தகம் வியாபாரம். இது வந்து வியாபாரம்னா என்ன? ஒன்னு பொருளை கொடுத்து பணத்தை வாங்குறது, அல்லது பணத்தை கொடுத்து பொருளை வாங்குறது, வாங்குறது விற்கிறது, கொடுக்கிறது வாங்குறது, இதுதான் வியாபாரம். இப்போ ஒன்றை கொடுத்து இன்னொன்றை வாங்குவது. இப்போ இவனிடத்துல ஞானம் இருந்தது, லூசிபர் இடத்துல. அந்த ஞானத்தை கொடுத்து அதற்கு பதிலாக வேறொன்றை தேவதூதர்களுக்கு நடுவிலே இந்த கொடுக்கல் வாங்கல் இருந்திருக்கலாம். ஒன்றை கொடுத்து இன்னொன்றை வாங்குவது. வேதத்துல வாசிக்கிறோம், சத்தியத்தை வாங்காதே விற்காதே என்று இன்னொரு இடத்துல வாசிக்கிறோம். அதாவது ஒன்றுக்காக இன்னொன்றை விட்டு கொடுத்து விடாதே, அப்படி இன்னொரு பொருள் இருக்கிறது. சத்தியத்தை வாங்காதே விற்காதே. விற்காதேனா பணத்துக்காக வசனத்தை விட்டுறாத. சத்தியத்தை வாங்கினா என்ன அர்த்தம்? எதை வேணாலும் விட்டு கொடுத்து வசனத்தை பிடித்துக்கொள். எதை வேணா வசனத்துக்காக எதை வேணா விட்டு கொடு. இப்ப அவன் ஞானத்தினால் நிறைந்தவன். ஞானத்துக்காக எதை வேணாலும் விட்டு கொடு, எதுக்காகவும் ஞானத்தை விட்டுறாத என்கிறதுதான் சரியான வர்த்தகம், சரியான வியாபாரம். ஆனா அவன் என்ன பண்ணிட்டான்? ஞானத்தை கெடுத்து கொண்டான். பதினேழாம் வசனம் சொல்கிறது, உன் ஞானத்தை கெடுத்தாய். அவனுக்கு பதவி பதவியை எடுத்துக்கொள்வதற்காக ஞானத்தை விட்டு விட்டான். பதவி ரொம்ப மோசமானது. நான் கடவுளாயிருந்தோம், அது மட்டும்தானே எனக்கு குறை, நான் கடவுளாயிருந்தோம், என்ன ஒரு கூட்டம் என்னை கடவுளாக வணங்க வேண்டும் என்கிற அந்த ஆசை, அந்த பதவி ஆசைக்காக ஞானத்தை அவன் விட்டுட்டான். அதான் அதனுடைய வியாபாரம்.
வியாபாரம் என்பது ஒரு ஆவிக்குரிய அர்த்தத்தில் தான் அது சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு ஆண்டவர் என்ன கொடுத்திருக்கிறாரோ, உனக்கு இருக்கிறத உறுதியாய் பற்றிக்கொள், அதை ஒருவனும் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உறுதியாய் பற்றிக்கொள்னு பல இடங்கள்ல வாசிக்கிறோம். நமக்கு கொடுக்கப்பட்ட கிருபை, நமக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு, நமக்கு கொடுக்கப்பட்ட தரிசனம், அதை ஒருபோதும் விட்டு கொடுக்கவே கூடாது. எதற்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. இவ இவற்றிற்காக நமக்கு அருளப்பட்ட கிருபை, அழைப்பு, தரிசனம், அபிஷேகம், இவற்றிற்காக எதை வேணாலும் விட்டு கொடுக்கலாம், யாரை வேண்டுமானாலும் விட்டு கொடுக்கலாம். அதைத்தான் இந்த வசனமானது நமக்கு எடுத்து சொல்கிறது. இவன் பதவி ஆசை பிடிச்சு பதவியை பெற வேண்டும் என்கிற எண்ணத்துல ஞானத்தையே கெடுத்து கொண்டான், ஞானத்தையே விட்டு விட்டான். இப்ப பிசாசு வந்து ஞானத்தை கெடுத்து கொண்டவன். அவன்கிட்ட இப்போ ஞானம் இல்லை, தந்திரங்கள் தான் இருக்கு, உபாய தந்திரங்கள் தான் இருக்கே தவிர ஞானம் இல்லை அவன்கிட்ட. ஆகினால நாம் ஆண்டவர் நமக்கு அருளின முக்கியமான மையமான ஈவுகளை விற்று விடாதபடி ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. சத்தியத்தை வாங்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.